நேரத்தில் ஒரு தூணிலே கொண்டு வந்து கட்டச் சொன்னான். அப்துல்லா பின் ஹுதாபா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தூணிலே கொண்டு வந்து கட்டப்பட்டார்கள். அம்பெய்திருக்கிற வீரர்களை அழைத்தான் மன்னன். வீரர்களுக்கு சொன்னான், அப்துல்லா பின் ஹுதா ஒரு அம்பு கூட எய்யக்கூடாது, ஆனால் அவரை சுற்றி அம்புகள் எய்யப்பட வேண்டும். கழுத்துக்கு ஓரத்தில், மார்பகத்தினுடைய ஓரத்தில், கண்ணுக்கு ஓரத்தில், தலைக்கு ஓரத்தில், சுற்றுப்புறம் எழுவ வேண்டும் என்று சொன்னான். அம்பெய்துகிற வீரர்கள், தேர்ச்சி பெற்ற வீரர்கள் ஆயிரக்கணக்கான அம்புகளை எய்தார்கள். மரண பயத்தை உண்டாக்குவதுகிற நிகழ்ச்சி இந்த நிகழ்ச்சி. எல்லா அம்புகளும் எய்து முடித்த பிறகு அப்துல்லா பின் ஹுதாபா அவர்கள் தேம்பி தேம்பி அழுகிறார்கள். மரண பயம் வந்துவிட்டது, அப்துல்லா பின் ஹுதாபா சரணடைந்தார் என்று மன்னன் நினைத்து அவரை அவிழ்த்து விடுங்கள் என்று சொல்லி அழைத்து வரச் சொன்னான். ஏன் அழுகிறாய் அப்துல்லா பின் ஹுதாபா, மரண பயமா என்று கேட்டான். அப்துல்லா பின் ஹுதாபா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், இல்லை மன்னா, எனக்கு இருப்பதோ ஒரே ஒரு உயிர் தான். ஆனால் எனக்கு ஒரு நூறு உயிர் இருந்து அந்த நூறு உயிரும் அல்லாஹ்வுடைய பாதையில் போக வேண்டுமே என்கிற கவலையோடு நான் அழுதேன் என்று சொன்னார். உன்னை பயந்தல்ல, மரணத்தை பயந்தல்ல என்று சொன்னார். அந்த ஏகத்துவம் ஈமானுடைய அந்த உறுதியை பார்த்த அந்த மன்னன், அப்துல்லா பின் ஹுதாபா, உங்களை நான் பத்திரமாக மதீனாவுக்கு பாதுகாப்போடு அனு அனுப்புகிறேன், சன்மானத்தை தந்து அனுப்புகிறேன், என்னுடைய நெற்றியில் மட்டும் ஒரு முத்தமிடு என்று சொன்னான். அப்துல்லா பின் ஹுதாபா சொன்னார், என்னை மட்டும் அனுப்பினால் நான் செல்லவே மாட்டேன், இந்த ரோமாபுரி சக்கரவர்த்தி மண்ணிலிருந்து என்னை நீங்கள் அப்புறப்படுத்த முடியாது, என்னால் போக முடியாது என்று சொன்னார். மன்னன் கேட்டான், என்ன காரணம் என்றான். என்னோடு கைது செய்த என்னுடைய எல்லா தோழர்களையும் நீ விடுதலை செய்தால் மட்டும்தான் இந்த அப்துல்லா பின் ஹுதாபா இங்கிருந்து வெளியேறுவார் என்று சொன்னார். அவரை சங்கைப்படுத்தும் முகமாக கைது செய்யப்பட்ட அத்துணை பேர்களையும் வெளியேற்றுகிறான் மன்னன். கட்டிச் சேர்ந்து பிடித்து முத்தமிடுகிறார் அப்துல்லா பின் ஹுதாபா. அப்துல்லா பின் ஹுதாபாவுடைய நெற்றியிலும் அந்த மன்னன் முத்தமிடுகிறான். நூறு